ஒருவர் நம்மை காதலிக்கிறாரா இல்லையா என்று எவ்வாறு அறிவது? இதோ மிகவும் அருமையான டிப்ஸ். உங்கள் கண்களை பார்த்துதான் பேசுவார். ஆனால் ஒன்றுமே பேசாமல் உங்கள் கண்களை நீண்ட நேரம் பார்க்க அவரால் முடியவில்லை எனில் அவருக்கு உங்கள் மேல் காதல் உள்ளது என்று அர்த்தம். அவர் பார்வை உங்கள் மீது இருக்கும். நீங்கள் பார்த்தால் திரும்பிக் கொள்வார். உங்கள் பெயரை அனைவரும் அழைப்பது போல் அழைக்காமல் தனியாக அவர் மட்டும் வேறு விதமாகவோ அல்லது சுருக்கியோ அழைப்பார். அதிக அக்கறையுடன் நடந்து கொள்வது. நீங்கள் எங்கேனும் செல்வதை அவரிடம் கூறியிருந்தால் நீங்கள் அந்த இடத்திற்கு செல்வதற்குள் அடிக்கடி போன் செய்து எந்த இடத்துல இருக்க, போயிட்டு போன் பண்ணு என்று கூறிக்கொண்டே இருப்பார். உங்களுக்கு ஒரு காயம் ஏற்பட்டால் இனி கவனமாக இருந்து கொள் என்று கூறுவது சாதாரண அக்கறை. கவனமா இருக்க மாட்டியா என்று கோபமாக திட்டிவிட்டு கூறினால் அது காதல். மற்ற ஆண்களுடன் பெண்களுடன் பேசிக் கொண்டிருப்பதாக கூறினால் அவர் சோகமாகிவிட்டால் அல்லது சரியாக பேசவில்லை எனில் காதல் என்று அர்த்தம். உங்கள் குறுஞ்செய்திகளுக்கு உடனே உடனே பதில் அனுப்பிவிட்டால் காதலாக இருக்கலாம் அல்லது வேலையே இல்லாமல் சும்மாவும் இருக்கலாம். உங்களுக்கு பிடித்த விஷயங்களில் அவரும் ஆர்வமாக இருந்தால் காதலாக இருக்கலாம். உங்களுக்கு மிகவும் அருகில் நின்று பேசுவார். உங்கள் கண் அசைவுகளை தெரிந்து கொள்வார். உங்களை கொஞ்சுவார். புது புது வகையில் கூப்பிடுவார். உங்களை சிரிக்க வைப்பவரும் அவரே. சில நேரங்களில் அழ வைப்பவரும் அந்த ஒருவர்தான். உங்களுக்காக அதிக நேரங்கள் காத்திருப்பார். உங்களை வெளியில் அழைத்து சென்று வாங்கி கொடுத்து மனதில் இடம் பிடிக்க நினைப்பார். உங்களை வேண்டுமென்றே சீண்டி பார்ப்பார். உங்கள் குரலை கேட்கதான் அவர் கைபேசி.